ஏன்சியன் ஒலிம்பிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ வந்து ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். அதுவும் ஆண்கள் நிர்வாணமாகத்தான் கலந்து கொள்ள முடியும், ஆடை இல்லாமல் தான் கலந்து கொள்ள முடியும். பெண்களுக்கு அனுமதி இல்லை, பெண்கள் வந்து கலந்து கொள்ள முடியாத விளையாட்டுல. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு பின்னாடி, கொஞ்ச வருடங்களுக்கு பின்பு திருமணமான பெண்கள் மட்டும் இந்த ஒலிம்பிக் கேம்ஸை பார்க்கலாம். ஏன் வந்து நிர்வாணமா வந்து அந்த காலத்துல வந்து ஆடை இல்லாமல் இந்த மாதிரி போட்டிகளில் கலந்துக்கிட்டாங்கன்னா, ஒன்று வந்து அந்த கிரீக்ஸ் என்ன நினைச்சாங்கன்னா, ஆடை இல்லாமல் இருப்பது வந்து ஒரு பெருமையா நினைச்சாங்க. இந்த மன்னர் குலத்தை சேர்ந்த இளைஞர்கள்லாம் வந்து வீதியில் நடக்கிறப்ப ஆடை இல்லாம தான் அந்த காலத்தில் நடந்தாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய காஸ்டியூம் அப்படின்னு நினைக்கிறாங்க ஆடை இல்லாம போனது. முன்னாடி இந்த சேரியட் ரேஸ்லாம் இருந்துச்சு அந்த கிரீக் நாட்டுல. அந்த சேரியட் ரேஸ்னுடைய ஓனர் வந்து பெண்களா இருந்தாங்க, ஆனா அதுல கலந்து கொள்ள முடியாது. இப்ப நம்ம வந்து ஒலிம்பிக்கை பத்தி பார்க்க போறோம். ஏன் இந்த சமயத்துல ஒலிம்பிக்? இப்போ வந்து ஒலிம்பிக் கேம்ஸ் வந்து பாரிஸ்ல நடந்துட்டு இருக்கு. இப்போ பாரிஸ்ல நடக்கிறதுக்கும் ஒலிம்பிக் ஆரம்பிச்சதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. ஒலிம்பிக் கேம்ஸை பொறுத்தளவுல நிறைய ருசிகர சம்பவங்கள்லாம் இருக்கு. நான் அதை பத்தி சொல்ல போறேன். முதன் முதலாக இந்த ஒலிம்பிக் வந்து எங்க ஆரம்பிக்கப்பட்டதுன்னா கிரேக்க நாட்டில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. 776 BCன்னு சொல்லுவோம், பிஃபோர் கிறிஸ்டியன் எரா. முதல்ல பிசின்னு சொல்லுவோம், இப்போ வந்து BCE CE சர்க்கா எரா அப்படின்னு சொல்லுவோம். இந்த 776ல கிரேக்க நாட்டில் ஒரே ஒரு நாள் தான் முதல்ல நடந்தது போட்டி. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து 4 நாட்கள் நடந்துச்சு. அப்புறம் வந்து 5 நாட்களா மாறுச்சு. இப்படியே படிப்படியாக வந்து கூடிக்கிட்டே வந்துச்சு. 776ல ஒரே ஒரு ஈவெண்ட் தான் அப்போ நடந்துச்சு. இப்போ நம்ம ஓட்டம் சொல்றது வந்து அப்போ வந்து ஃபுட் ரேஸ், காலால் ஓடக்கூடியங்கிறதுனால ஃபுட் ரேஸ் அப்படின்னு வச்சாங்க. அந்த ஃபுட் ரேஸ் வந்து மொத்தம் 192 மீட்டர். அந்த ட்ராக்குக்கு பேர் வந்து ஸ்டேட். அந்த ஸ்டேட் அப்படிங்கிற அந்த பாதை இருக்கு இல்லையா, ஓடு பாதை, அந்த ட்ராக்ல போறப்போ எவ்வளவு வேகமா போறாங்க அப்படிங்கிறத கணிச்சு அவங்களுக்கு வந்து பரிசு வழங்கினாங்க. இந்த ஸ்டேட், அந்த ட்ராக் வார்த்தையிலிருந்து தான் ஸ்டேடியம் அப்படிங்கிறது மாறுச்சு. இப்படி படிப்படியாக வந்தது. 760 BCEல 5 ஈவெண்ட்ஸ் வந்துச்சு. பென்டத்லான் அப்படின்னு பேர் அதுக்கு. அது என்ன? Javelin throw, discus throw, wrestling, foot race, இப்படி ஈவெண்ட்ஸ் வந்து வந்துச்சு. அப்போ இந்த மாதிரி ரெஸ்லிங் எல்லாம் பண்றப்ப இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் கிடையாது. கண்ணை மட்டும் குத்தக்கூடாது, மற்றபடி கீழே விழுந்தா காலில் உதைக்கலாம், குத்தலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். விதிகள் வந்து சரியா வந்து அப்பொழுது வரையறுக்கப்படலை. இப்படி அந்த எவல்யூஷன், அந்த பரிணாம வளர்ச்சி வந்துட்டே இருந்தது. கிரீக்கரனுடைய ஆதிக்கம் வந்து குறைஞ்சு போச்சு. அப்போ வந்து ரோமானியர்கள் படையெடுத்தார்கள். எப்பனா வந்து செகண்ட் BCE, நம்முடைய சங்க காலம் இங்க நடந்துகிட்டு இருந்தப்போ அங்க வந்து ரோமர்கள் வந்து கிரேக்க நாட்டை படையெடுத்து கைப்பற்றிட்டாங்க. அந்த சமயத்துல இந்த ஒலிம்பிக் கேம்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் அதிக அளவில் கொண்டாடப்படுது. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த ஒலிம்பிக்கினுடைய முக்கியத்துவம் குறையுது. எப்பப்பெல்லாம் வந்து மன்னர்கள் வர்றாங்களோ அந்த மன்னர்களுடைய விருப்பத்திற்கு தகுந்த மாதிரி அது மாறுது. இதுல இன்னொரு ருசிகரமான தகவல் என்னன்னா, நீரோ மன்னனை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. நீரோ மன்னன் வந்து கிரேக்க நாட்டை கைப்பற்றிட்டார். அவர் வந்து ஒரு ரோமானியர். நம்ம என்ன கேள்விப்பட்டிருப்போம், ரோம் தீப்பற்றி எரிந்த பொழுது நீரோ மன்னன் ஃபிடில் வாசித்துக் கொண்டிருந்தான் அப்படிங்கிறத வந்து நம்ம ஊர்ல இருக்கிற அரசியல்வாதிகள் முதல் அவ்வப்பொழுது ஒரு எடுத்துக்காட்டா சொல்லுவாங்க. இந்த நீரோவனுடைய அம்மா வந்து ஜூலியா அகிர்லின்னா. இந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய மாமா தான் வந்து எம்பரரா இருந்தார், சக்கரவர்த்தியா கிளாடியஸ். இந்த கிளாடியஸோட ஒய்ஃப் பையன் வந்து பிரிட்டானிக்கஸ். இவங்க எல்லாத்தையுமே இந்த அம்மா பாய்சன் வச்சு கொன்னுட்டு தன்னுடைய பையன் நீரோவை 17 வயசுல அங்க மன்னராக்கிடுறாங்க. இந்த நீரோ என்ன பண்றாருன்னா, இவர் ஒலிம்பிக் கேம்ஸை வந்து என்கரேஜ் பண்றாரு. இவரே வந்து ஒரு நாள் வந்து சேரியட் ரேஸ்ல கலந்துக்கிறார். அந்த சேரியட் ரேஸ்னா அந்த ரத போட்டி. அந்த ரதத்துல போய் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறப்ப இவர் கீழே தவறி விழுந்துடுறாரு. விழுந்தாலும் அந்த குதிரை ஓடிடுது. முன்னாடி போனதுனால இவர் கீழே விழுந்தாலும் இவர் தான் முதல் பரிசுன்னு அனௌன்ஸ் பண்றாங்க. அப்பவே வந்து இந்த நீரோ மக்கள் மத்தியில் அவ்வளவு வந்து ஒரு செல்வாக்கு இல்லாத ஒரு மன்னராகத்தான் இருந்தாரு. இந்த ரோம் வந்து தீப்பற்றி எரிந்தது இல்லையா, அப்போ வந்து இவர் என்ன பண்ணாரு, இவருடைய வில்லால உட்கார்ந்துட்டு அப்படியே ஜாலியா ஃபிடில் வாசிச்சுட்டு இருந்தார். மக்கள்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, இந்த ரோமை வந்து தீப்பற்றி எரிவதற்கு காரணமாக இருந்தவரே இந்த நீரோன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா இந்த தீப்பற்றி எரிந்த பின்பு அந்த ரோம் நகரத்தை ஒரு மிகப்பெரிய நவீன நகரமாக மாற்றினார் இந்த நீரோ. இந்த நீரோ தன்னுடைய தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னை மன்னராக்கினார்கள். 17 வயசுல வந்து ஆட்சிக்கு வந்துடுறாரு மன்னரா. அதற்கு பின்னாடி இவங்க அம்மாவை கொன்றாரு, இவருடைய ஒய்ஃபையும் கொண்டுட்டு செனட்டரோட ஒய்ஃபை அவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் 5th century CE 5th செஞ்சுரிம்பாங்க, வந்து என்ன சொல்லுவோம் ஏடின்னு நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா, அது அந்த 500வது வருடத்துல இந்த ஒலிம்பிக் வந்து ரோமானிய மன்னர்களால் தடை செய்யப்பட்டு விட்டது. அப்புறம் 200 ஆண்டுகளுக்கு பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்க வந்து இந்த மாதிரி ஒரு போட்டிகள்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. இப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஒரு சரியான வடிவம் இல்லாமல் இந்த ஒலிம்பிக் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஏன் ஒலிம்பிக் அப்படின்னு சொன்னா, அந்த ஒலிம்பியா அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்கு கிரீக்ல, அங்கதான் அது தொடங்குனதுனால வந்து இது வந்து ஒலிம்பிக் அப்படின்னு மாறிச்சு. அடுத்து இந்த ஒலிம்பியட் அப்படிம்பாங்க. ஒலிம்பியட் அப்படின்னா என்ன, இடைப்பட்ட காலம், முதல் ஒலிம்பிக்குக்கும் இரண்டாவது ஒலிம்பிக்கு நடக்கிறதுக்கு இடைப்பட்ட காலம் ஒலிம்பியட். பொதுவாக வந்து 4 வருஷத்துக்கு ஒரு தடவை முதல்ல நடத்திட்டு இருந்தாங்க. அதுதான் இப்பொழுது நம்ம வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இப்படியே இருந்துட்டு இருக்கிறப்ப பல்வேறு யூரோப்பிய நாடுகள்லையும் இந்த மாதிரி ஒரு ஒலிம்பிக் கேம் நடந்துட்டு இருந்துச்சு. 1874 இப்போ நடந்துட்டு இருக்கு இல்லையா பாரிஸ், அந்த பிரான்ஸ் நாட்டை சார்ந்த பியரி டி கூப்பர்டின் அப்படிங்கிற ஒரு விளையாட்டு ஆர்வலர் என்ன பண்ணார்னா, நம்ம இந்த ஒலிம்பிக் கேமை வந்து ஒரு முறைப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சார். இவர் பல வகையாக வந்து புரூக்கர் அப்படின்னு சொல்லி இவருடைய நண்பர் இருந்தார் லண்டன்ல, அவர் மூலமா பண்றாரு. அவங்களுக்குள்ள வந்து கருத்துக்கள் வந்து ஒருமித்து போகாதனால இவரே வந்து தனியாக செயல்படுறாரு. இப்படியே இருந்துட்டு இருக்கிறப்ப 1896 1894 பாரிஸ் நகரத்துல இந்த பியரி டி கூபர்டின் வந்து கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அதில் வந்து நம்ம ஒலிம்பிக் நடத்தணும், உலக நாடுகள் அனைத்தையும் சேர்த்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாரு. அப்போ அனௌன்ஸ் பண்றாங்க. 1894 அனௌன்ஸ் பண்ணி முதல் ஒலிம்பிக் வந்து 1896 ஏத்தன்ஸ் நகரத்தில் வச்சிருவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இது வந்து இந்த பழைய ஒலிம்பிக் கேம்ஸ் வந்து கிரேக்க நாட்டில் ஏத்தன்ஸ்ல நடந்ததுனால நம்ம அங்கிருந்தே தொடங்குவோம்னு சொல்லி 1896 கிரேக்க நாட்டில் நடத்த முடிவு செய்கிறார்கள். இந்த பியரி டி கூபர்டின் அப்படிங்கிறவர் தான் மாடர்ன் ஒலிம்பிக்ஸினுடைய தந்தை என்று வர்ணிக்கப்படுகின்றார். சரி, 1896 வந்து இந்த கிரேக்க நாட்டில் வந்து நடத்தலாம்னு இவங்க தீர்மானிக்கிறாங்க. எல்லாம் பல நாடுகள், உலக நாடுகள்லாம் சேர்ந்து அதனுடைய கமிட்டியெல்லாம் ஃபார்ம் பண்ணி இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி அப்படின்னு சொல்லி ஃபார்ம் பண்றாங்க. அப்ப கிரேக்க நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ஒத்துக்க முடியாது, நான் நடத்த முடியாது அப்படிங்கிறார். அப்புறம் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அந்த ஒலிம்பிக் போட்டியை முதல் முறையாக 1896வது ஆண்டு நடத்துகின்றார்கள். அப்ப என்னாச்சுன்னா, அப்போ வந்து மொத்தமே ஒரு 16 நாடுகள் தான் கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் படிப்படியாக ஒவ்வொரு 4 வருடங்களுக்கு பின்பு நடந்து கொண்டே இருந்தது. இரண்டாம் உலகப் போரின் சமயத்துல இந்த ஒலிம்பிக் கேம்ஸ் நடக்கல. இந்த கோவிட் சமயத்துல கூட வந்து இதை தள்ளி வச்சுட்டாங்க. இதுவரையிலும் 3 முறை வந்து ஒலிம்பிக் நடந்த நகரம் எதுனா லண்டன் தான். இதுல வந்து இந்த இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி அதனுடைய சேர்மன், அப்புறம் வந்து national federation, international sports federation, இவங்கெல்லாம் வந்து மெம்பர்ஸ். இவங்கெல்லாம் சேர்ந்து அடுத்த ஒலிம்பிக் எங்க நடக்குங்கிறது நாட்டை தீர்மானிக்கிறது இல்லை, நகரத்தை தீர்மானிப்பாங்க. இப்போ உதாரணமாக இந்தியா நாட்டில் நடக்கணும்னு சொல்ல மாட்டாங்க, நியூ டெல்லியில நடக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிப்பாங்க. அப்போ அந்த கண்ட்ரி வந்து அந்த பொறுப்பை ஏற்றுட்டு செய்வாங்க. ஆனால் இந்த ஒலிம்பிக் கேம்ஸ் நடைபெறுவதற்கு, நடப்பதற்கு எல்லாமே செய்யறது யாருன்னா இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி, IOC, இவங்க தான். இந்த IOC chairman வந்து பவர்ஃபுல் சேர்மன். இது இந்த ஒலிம்பிக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பாலிடிக்ஸ் நடந்தது, பல்வேறு பிரச்சனைகள் நடந்தது. 1998 வந்து இந்த IOC members, chairman இவங்களெல்லாம் நிறைய பேர் வந்து லஞ்சம் கொடுத்ததாக பெரிய பிரச்சனையாகி அப்புறம் வந்து கமிட்டியில் நிறைய ரீஃபார்ம்ஸ் பண்ணினாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பிரச்சனைகள் நடந்தது. மான்ட்ரியல் ஒலிம்பிக் 1976 வந்து கனடாவில் நடக்கிறப்போ தைவான் நாட்டு வீரர்கள் வந்து கலந்து கொள்ள அனுமதிக்கல. ஏன்னா அவங்க வந்து ரிபப்ளிக் ஆஃப் சைனா அப்படிங்கிற லோகோவை யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி இப்ப நடக்கிற ஒலிம்பிக்லையும் 2 நாடுகள் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படவில்லை. ஒன்று வந்து ரஷ்யா, பெலாரஸ் அப்படிங்கிற நாடு. இந்த 2 நாடுகளும் இப்பொழுது இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டியால் தடை செய்யப்பட்டு விட்டன. ஏனென்றால் உக்ரைன் நாட்டை படையெடுத்த காரணத்தினால இப்போ அவங்க கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ வந்து இதுல ஊக்க மருந்துகள் பயன்படுத்துற விவகாரமும் இதுல இருந்துச்சு. முதல் முதலாக 1960 டேனிஷ் சைக்கிளிஸ்ட் வந்து சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கிறப்ப இறந்து போயிட்டார். அப்புறம் தான் வந்து தெரிஞ்சுது, அந்த கோச் வந்து என்ன பண்ணார்னா, இவருக்கு வந்து ஆம்பிட்டமைன் அப்படிங்கிற ஊக்க மருந்தை கொடுத்ததுனால தான் இறந்து போயிட்டாருன்னு வந்துச்சு. அடுத்து 1966 பியர் அடிச்சுட்டு ஒருத்தர் வந்து போட்டியில கலந்துட்டார், அவரை தடை செஞ்சிட்டாங்க. அதுக்கு பின்னாடி 1988 உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், பென் ஜான்சன், அவர் வந்து பறக்கும் மனிதன் அப்படின்னு சொன்னாங்க. அவர் கடைசியில பார்த்தா அவர் ஒரு ஊக்க மருந்து ஸ்டெனோசோலால் அப்படிங்கிற ஊக்க மருந்தை எடுத்துட்டு இருந்திருக்காரு. அதனாலதான் அவர் வந்து 100 மீட்டரை வந்து அதிவேகமா 6.6 செகண்ட் நினைக்கிறேன் அதுக்குள்ள கடந்துட்டார். இப்படி வந்து பல கான்ட்ரோவர்சிஸ் வந்துச்சு. அப்புறம் மியூனிக் ஒலிம்பிக்ல வந்து பாத்தீங்கன்னா டெரரிஸ்ட் அட்டாக், இஸ்ரேல் விளையாட்டு வீரர்களை வந்து கொன்னுட்டாங்க. இப்படி பல்வேறு கான்ட்ரோவர்சி. அப்புறம் 1980 வந்து மாஸ்கோல ஒலிம்பிக் நடந்துச்சு. அதுல வந்து அமெரிக்கா கலந்து கொள்ள, ஏன்னு கேட்டா ஆப்கானிஸ்தான்ல நீ வந்து நுழைஞ்சிட்ட, அங்க வந்து உன்னுடைய படைகள்லாம் அனுப்பிச்சு அந்த நாட்டோட சண்டை போடுறேன்ட்டு. அதே மாதிரி 1984 லாஸ் ஏஞ்சலஸ்ல நடந்த ஒலிம்பிக்ல ரஷ்யா கலந்துக்கல. பெய்ஜிங்ல வந்து நடந்த ஒலிம்பிக் போட்டியில தான் எல்லா நாடுகளும் கலந்து கொண்டன. 206 நாடுகள் கலந்து கொண்டன. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நடக்கிற பாரிஸ்ல வந்து 204 நாடுகள் தான் கலந்துருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 11,000 வீரர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த ஒலிம்பிக்ல எத்தனை ஈவெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்போர்ட்ஸ்ல ஒரு 40 இருக்கும், மற்ற ஈவெண்ட்ஸ் வந்து ஒரு 448 அளவுக்கு இருக்கு. இது வருடா வருடங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இதனுடைய மெடல்ஸ் வந்து மொத்தம் மூணே மூணு medal, gold medal, silver medal, bronze medal. இப்போ வந்து பாரிஸ்ல வந்து ஒரு கோல்டு மெடல் வச்சிருக்காங்க. அந்த கோல்டு மெடலோட விலை எவ்வளவுன்னா 1,00,000 ரூபாய் தான். அதனுடைய மத்திய பகுதியில வந்து பாரிஸ்ல வந்து மிகப்பெரிய சிம்பலாக இருக்கின்ற அந்த ஈஃபில் டவரை வந்து பொறித்திருக்கின்றார்கள். பிரான்ஸ் மெடல் வந்து 50,000 ரூபாய், சில்வர் மெடல் அதே விலை தான். ஆனா இந்த ஒலிம்பிக் நடத்துவதற்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்களும் ஆச்சரியப்படுவீங்க. கடந்த முறை டோக்கியோவில் நடந்த ஒலிம்பிக்கு ஆன செலவு வந்து கிட்டத்தட்ட 1,00,000 கோடி ரூபாய் செலவாகுது. இந்த 1,00,000 கோடி எதுக்கு எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா ஸ்பான்சர்ஷிப். இந்த ஒலிம்பிக் கேம்ஸ் வந்ததுனாலேயே இந்த டிவி ஸ்பான்சர்ஷிப், ஷூஸ் இதனுடைய ஸ்பான்சர்ஷிப், அப்புறம் வந்து விளையாட்டு வீரர்கள் வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடராக மாறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வந்து இந்த ஒலிம்பிக் கேம்ஸ் மூலமாக தான் முதல் முறையாக வந்துச்சு. இப்போ பாரிஸில் நடக்குது. இப்போ வந்து 200 நாடுகளுக்கு மேல வந்து இதுல பங்கு கொள்கிறார்கள். இதுல யாரு முதல்ல வருவாங்க? கிரேக்க நாட்டை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் தான் அந்த அணிவகுப்புல முதல்ல வருவாங்க. எந்த நாடு நடத்துதோ அந்த நாட்டு வீரர்கள் தான் கடைசியா வந்து அணிவகுப்புல வருவாங்க. மற்ற நாடுகள்லாம் வந்து அல்பபெட்டிக்கல் சீரீஸ்ல வந்துருவாங்க. அப்புறம் வந்து டார்ச் நீங்க பார்த்திருப்பீங்க ஸ்போர்ட்ஸ்ல, அந்த ஃபிளேம் அதை வந்து எங்கிருந்து கொண்டு வருவாங்கன்னா ஏத்தன்ஸ் நகர்ல இருந்து ரிலே மூலமாக அதை கையில எடுத்துட்டு ஓடி வந்து அந்த இனாகிரேஷன் தொடக்க விழா அன்று அந்த ஸ்டேடியத்துல ஓடி அந்த டார்ச்சை வச்சிருப்பாங்க. அந்த டார்ச் வந்து இரவு பகல் இப்படியே தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் இந்த கேம்ஸ், ஒலிம்பிக் கேம்ஸ் முடிவு வரலும். இடையில வந்து வின்டர் ஒலிம்பிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சது. அப்புறம் பேராலிம்பிக்ஸ் அப்படின்னு வந்து வந்தது. இந்த வின்டர் ஒலிம்பிக்ஸில் வந்து அந்த வின்டர் கேம்ஸ் வரும், இந்த ஸ்கீயிங், ஐஸ் ஹாக்கி இது போன்ற விளையாட்டுகள்லாம் வந்துச்சு. 2 வருஷம் கூட நடக்கும் அந்த வின்டர் ஒலிம்பிக்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒலிம்பியட் அப்படிங்கிற அந்த 4 இயர்ஸ் டியூரேஷனுக்குள்ள வின்டர் ஒலிம்பிக்ஸ், சம்மர் ஒலிம்பிக்ஸ் இது ரெண்டுமே நடக்கும். இப்போ நடக்கிறது வந்து சம்மர் ஒலிம்பிக்ஸ் தான். இந்த ஒலிம்பிக் விளையாட்டிற்காக 1 லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்யப்படுகின்றது. இதனுடைய மோட்டோ என்ன தெரியுமா? Citius, Altius, Fortius, faster, higher and stronger. இந்த மோட்டோவிலே ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு. ஹையர் அப்படின்னு என்ன, ஊக்க மருந்துகள் உபயோகப்படுத்துறதா அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல இதனுடைய கொடி வந்து மொத்தம் 5 ரிங் இருக்கும். வந்து blue, yellow, green, black and red. இந்த 5 கலர்களும் அந்த ரிங்கில் இருக்கும். ஒவ்வொரு ரிங்கும் பின்னி பிணைந்திருக்கும். இது எதுக்காகனா இந்த 5 ரிங்ஸும் வந்து 5 கண்டங்களை குறிக்கின்றது. 5 கான்டினென்ட்ஸ். ஆப்பிரிக்கா, அமெரிக்காவும் ரெண்டையும் ஒரு கான்டினென்டை எடுத்துக்கிட்டு 5 ரிங்ஸ் வச்சிருக்கிறாங்க. இதுதான் அந்த ஒலிம்பிக் கொடியினுடைய பின்னணி. ஒயிட் பேக்ரவுண்ட்ல இருக்கும். எதுக்காக இந்த 5 கலர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதுனா, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுடைய தேசிய கொடியும் ஏதாவது இந்த 5 கலரில் ஏதாவது ஒரு கலர் அதுல இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக இந்த 5 வண்ணங்களும் ஒலிம்பிக் கொடியில் இருக்கின்றன. அடிப்படையில் எதுக்காக இந்த கேம்ஸ், இந்த உலக நாடுகள் எல்லாமே வந்து ஒற்றுமையா இருக்கணும், விளையாட்டில் மூலமாவது உலகத்தில் ஒரு அமைதி வரணும், ஒற்றுமை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த விளையாட்டு போட்டிகள் வந்து நாடுகளுக்கிடையே கிடையாது, இந்த விளையாட்டு போட்டிகள் வீரர்களுக்கிடையே நடக்கின்ற போட்டிகள் அப்படின்னு சொல்லித்தான் அந்த ஒலிம்பிக் கமிட்டி சொல்லுது. அந்த விளையாட்டு களத்திலே நாம் எப்படி ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்டோடு விளையாடுகின்றோமோ அது போன்று நம்முடைய சமுதாயம் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஒலிம்பிக் கேம்ஸ் நமக்கு சொல்கின்ற செய்தி.